vikranth சந்தோஷை போன்றே அவரின் மகன் யஷ்வந்தும் கிரிக்கெட் விளையாடுவதில் கில்லாடியாக இருக்கிறார். இந்நிலையில்தான் தமிழ்நாடு கிரிக்கெட் அணியில் யஷ்வந்துக்கு இடம் கிடைத்திருக்கிறது. அதை நினைத்து சந்தோஷத்தில் இருக்கிறார் vikranth. விஜயின் சித்தி மகன் vikranth சந்தோஷ் குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு வந்தவர். வளர்ந்த பிறகு ஹீரோவானவர். ஒரு பிரேக் கிடைக்காமல் இருக்கிறார். இருப்பினும் நல்ல நடிகர், நல்ல மனிதன் என பெயர் எடுத்திருக்கிறார். அவருக்கு நண்பர்கள் ஆதரவாக உள்ளனர். vikranth சந்தோஷுக்கும் நடிகை மானசாவுக்கும் கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. அவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். மூத்த மகன் யஷ்வந்துக்கு 13 வயதாகிறது. தன் மகனின் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு vikranth சந்தோஷ் கூறியிருக்கிறார். அதாவது, ஒரு தந்தையாக எனக்கு சந்தோஷமான நாள். யஷு, உன்னை நினைத்து ரொம்ப பெருமையாக இருக்கிறது. 14 வயதுக்கு உட்பட்டோர் தமிழ்நாடு கிரிக்கெட் அணியில் என் மகன் என்றார். நீண்ட பயணத்தில் முதலடி, உன் கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள், கடவுளுக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். vikranth ட்வீட்டை பார்த்ததும் இது வெறும் துவக்கம்தான் என்று நண்பேண்டா ஆர்யா கமெண்ட் போட்டார். விக்ராந்தின் மகன் யஷ்வந்துக்கு சினிமா ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். ரசிகர்கள் கூறியிருப்பதாவது: சச்சின் மாதிரி வர வாழ்த்துக்கள் யஷ்வந்த், உன்னை நினைத்து பெருமையாக உள்ளது. இப்போ தமிழ்நாடு அடுத்த இந்தியாவுக்கு விளையாடுவார் யஷ்வந்த். அப்பாவை போன்ற மகனுக்கும் கிரிக்கெட்டில் ஆர்வம். உங்க அப்பா ரொம்ப நல்லவர், அவருக்கு பெயரும் புகழும் வாங்கி தரவும் யஷ்வந்த் என தெரிவித்துள்ளார். குட்டி யஷ்வந்துக்கும் நண்பர்கள் நிச்சயம் ஆதரவாக இருப்பார்கள், அது போதும் அவருக்கு என்கிறார்கள் ரசிகர்கள். vikranth தற்போது aishvaryarajinikanth இயக்கத்தில் நடித்திருக்கும் lalsalam படத்தில் பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸாக இருக்கிறது. அந்த படத்தில் rajiniயுடன் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள் விக்ராந்தும் விஷ்ணு விஷாலும். படத்திற்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ளார். lalsalam படத்தில் சிறப்பாக வந்திருப்பதாகவும் rajiniயின் நடிப்பு வேற லெவல் என்றும் ட்வீட் செய்தார் விஷ்ணு விஷால். அதை பார்த்த rajini ரசிகர்களுக்கு ஒரே சந்தோஷம்தான். முன்னதாக rajiniயின் பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவித்து ட்வீட் செய்தார் vikranth. தான் குழந்தையாக இருந்தபோது rajiniயுடன் சேர்ந்து எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு தலைவரை வாழ்த்தினார். அடேங்கப்பா, சின்ன பையனாக இருந்த போதில் இருந்தே rajiniயை உங்களுக்கு தெரியுமா என ரசிகர்கள் வியந்து கேட்டார்கள். lalsalam படம் மூலம் விக்ராந்துக்கு ஒரு பிரேக் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவரின் நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கணும் என்கிறார்கள் ரசிகர்கள்.